ஆதி காலத்தில் மனுஷங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, வந்து மரப்பட்டைகளை, அப்புறம் வந்து புலித்தோல், விலங்குகளை வேட்டையாடி அதோடைய தோல், இதெல்லாம் வந்து ஆடையாக அணிஞ்சாங்க. வே விலங்குகளை எல்லாம் வேட்டையாடுவதற்கு கையில் வில்லு, அம்பு, கத்தி இதெல்லாம் வந்து அவங்க பயன்படுத்தினாங்க. அதுக்கு பிறகு மரத்தை பார்த்தாங்க. வானத்தில் இருக்கக்கூடிய நிலா, சூரியன், அப்புறம் இடி, மின்னல் இதெல்லாம் அவங்களுக்கு புதுசாக இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்து அவங்க அப்படியே பயந்து நடுங்கினாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு, ஓ இடி இடிக்குது, மின்னல் மின்னுது, சூரியன் வருது, சந்திரன் வருது, இது இதெல்லாம் கடவுள் போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அது அதெல்லாம் கடவுளாக கும்பிட்டாங்க. அப்புறம் ஒரு கட்டத்தில் அதெல்லாம் ஒரே இடத்துல அசையாமல் ஆடாமல் நிலையாக இருக்குது, இப்போ ஒன்றுமே செய்யலை, கம்முன்னே இருக்கே, அப்படின்னா இது கடவுள் இல்லை போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்னால் அது வேறு யாரோ இருப்பாங்க போல் இருக்குன்னு நினச்சிக்கிட்டு தாங்க எப்படிலாம் ஆடைகள் அணிந்துக்கிட்டாங்களோ, கையில் என்னென்ன வில்லு அம்புலாம் வச்சுக்கிட்டாங்களோ, அவங்க எப்படி தலையெல்லாம் இப்போ அந்த காலத்தில் வந்து சடாமுடியெல்லாம் வச்சுருப்பாங்க, அதே மாதிரியே வச்சு இறைவனெல்லாம் படைச்சிட்டாங்க. அப்புறம் இல்லை இல்லை அப்படிலாம் இருக்காது, நம்மள மாரி இருக்க மாட்டாங்க, த தலை மட்டும் மிருகம் தலையாக இருக்கும், யானை தலையாக இருக்கும், உடம்பு வந்து மனுஷன் உடம்பா இருக்கும், இப்படி என்னென்னமோ அவங்க வந்து திங்க் பண்ணியிருக்காங்க அந்த காலத்தில். ஆன்மீகத்தில் அவங்களுக்கு தெரியல, எதுவுமே அவங்களால உண எதுவுமே அவங்களால வந்து உணர்ந்து கொள்ள முடியாமல் அவங்க பல்வேறு விதமாக வந்து திங்க் பண்ணியிருக்கிறாங்க. இறைவன் இப்படி இருப்பாரோ அப்படி இருப்பாரோ அப்படின்னு. அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக அந்த ஆன்மீகத்தில் முன்னேறி எல்லாரும் எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஆன்மீகத்தை பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அவங்களுக்கு வர ஆரம்பிச்சிது. கடவுள் இப்படி இருப்பார், அப்படி இருப்பார், அப்படி இருப்பார் அப்படின்னு சொல்லி அப்புறம் ராமாயணம் மகாபாரத கதை வந்துச்சு. இப்படியே கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து கடைசியில் வந்துட்டு இந்த முருகன், விநாயகர் அப்படின்னு இப்போ தெய்வ விக்கிரகங்கள்லாம் இருக்குது பாருங்கள், அப்படியே ஒரு வடிவத்தை அமைச்சிட்டாங்க. வடிவத்தை அமைச்சு அதை அப்படியே வழி வழியாக வந்து நம்ம தெய்வத்தை கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் வள்ளல் பெருமான் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இறைவனுக்கு வந்து நம்மள மாரி கை கால் மூக்கு வாயெல்லாம் இருந்தால் அவருக்கும் நமக்கும் என்ன வந்து சம்மந்தம் இருக்குது, அப்புறம் அவருக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம், ஒரு மனிதன்னா யார், தெய்வம்னா யார் அப்படின்னு சிந்திச்சு பாருங்கள். ஆதி காலத்தில் வந்து உங்களுக்கு அப்படி சொல்லி கொடுத்துட்டாங்க. அறியாமையில் நாமளும் வழி வழியாக இறைவன்னா இந்த உருவத்தில் நம்மளை மாதிரியே தான் இருப்பார் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டோம். ஆனால் அது கிடையாது. இறைவன் வந்து எல்லாருடைய ஆன்மாவுக்குள்ளார உள் ஒளியாக ஒரு ஒளி வடிவில் பேர் ஒளியாக அவர் இருக்கார். அவர் பேர் ஆளி ஒளியாகவும் பேர் ஆற்றலாகவும் பேர் அறிவாகவும் அவர் இருக்கார். நம்முடைய ம பிண்டத்துலேயும் அவர் அப்படி தான் இருக்கார். அண்டத்துலேயும் அவர் சு பிரகாச சூரிய பிரகாசம் ஆயிரம் கோடி சூரிய பிரகாசத்தோடு இருக்கார் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சார்.